அம்மா.
சொல்றா.
கிச்சன்ல வாசனை கம கம கமங்குதே. சிக்கனா மட்டனா?
ஆ, பன்னிக்கறி.
பன்னிக்கறியா?
நீ இப்படியே தின்றத பத்தியே பேசினிரு, வேலை வெட்டிக்கெல்லாம் போவாத. அவ ஆக்கி ஆக்கி போட்டுன்னுக்கிட்டோம். போய் பக்கத்து வீட்டு பையனை பாடுறா, மாசம் 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறான்.
50,000 சம்பாச்சா என்ன அவங்க அக்காவை கூட்டணும்னா ஓடிட்டா?
எது?
பின்னாம எப்ப பாரு கம்பாரிசன். பக்கத்து வீட்டு பையனை பாரு, எதிர்த்து வீட்டு பையனை பாரு, பின்னாடி வீட்டு பையனை பாரு, அவன் பாரு அப்படி சம்பாதிக்கிறான், இவன் பாரு இப்படி சம்பாதிக்கிறான். எவன் வேணா எப்படி எப்படியோ சம்பாதிச்சுட்டு போட்டோம். அதுக்காகலாம் என்னால சம்பாதிக்க முடியாது. ஆனா நானும் ஒரு நாள் சம்பாதிக்கிற நேரம் வரும்.
எப்படா? டேய், உனக்கு வயசு என்னன்னு தெரியுமா? 25.
25னா வயசு சொன்னா எவனா வேலை கொடுப்பானா? நாலேஜ் நாலேஜ் இருக்கணும். நாலேஜ் இருக்கணும்னா முன்னாடியே நான் நல்லா படிச்சிருக்கணும். படிப்பு ஏறல. ஏன் படிப்பு ஏறலன்னு கேட்டா ஜீன் ப்ராப்ளம்ன்றாங்க. தப்பு ஃபுல்லா உன் மேல வச்சுட்டு என்ன தப்பு சொல்ற? அப்பனா நீ சோத்துல உப்பு போட்டு தான் திங்குற.
டேய்
பாத்தியாடி எப்படி பேசுறான்னு? இவனை என் தோல்ல தூக்கி வளர்த்ததுக்கு.
என்ன குழந்தையா இருக்கும்போது கொண்டுக்கலான்றியா?